கடையில் போட்டுருக்குறாங்களே, என்ன கடையில் கண்டெய்னர் ஃபுல்லாக வந்துருக்குது பாருங்க. படி மிகப்பெரிய அளவில் வந்து இந்த கெவி ப்ரோக்ராம். வணக்கம் உறவுகளே, நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து மாதகல் பகுதியில் நிற்கிறோம். மாதகல் பகுதியில் எல்லாருக்குமே தெரியும் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த கெவி ப்ரோக்ராம்ன்றது நடக்கிறது. ஸோ அங்கே தான் அன்றைக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த சர்ச் ப்ரோக்ராம் எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வெடி கொளுத்துறவங்க. ஸோ அதை வந்து பார்க்குறதுக்கும் நிறைய மக்கள் வாரவ. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களோட சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போய் கொண்டிருக்கிறோம். நிறைய இடத்துல இந்த முறை வந்து அந்த மின் விளக்குகள் என்னது போட்டிருக்கோம். இது வழமையாக வந்து இந்த இடத்துல வந்து போடக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் இப்போ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நிற்கிறோம் இந்த இடத்துல. என்னென்னு சொன்னால் இதுக்கு பிறகு வந்து இங்கே அதாவது அந்த சர்ச் ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சிருக்கும். அந்த தேரெல்லாம் முழுக்கிறவங்க இங்கே. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இங்கே வெடி கொளுத்துறதுக்கு அதுக்காக தான் வந்து நிற்கிறோம். இப்போ நிறைய மக்கள் உள்ள வாரது. இப்போ தான் வந்து இனி தான் அதிகமான மக்கள் உள்ள வருவேணும். என்னென்னு சொன்னால் இந்த வெடி கொளுத்துறதை பார்க்குறதுக்குண்டே அதிகமான மக்கள் இந்த இடங்களில் வாரவ. ஸோ அங்கால தான் சர்ச் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்குது அந்த இடத்துல. நான் அதை வந்து கிட்ட போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம்முடைய திருமொழியில் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித் தாயான புனித மரியா, அவருடைய கணவரான யோசேப்பு, நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று இந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரம்.
தன்னையே பலியாக்கிய நம் ஆண்டவர் இயேசுவின் மாபெரும் அன்பை உணர்ந்தவர்களாக மனித மாண்பிற்கு எதிராக செயற்படும் பாவச் செயல்களை களைந்து ஆண்டவர் இயேசுவின் இறையாட்சி இவ்வுலகில் நிலைக்க ஆண்டவரின் பண்புகளில் தங்கி வாழவும் வாழ்வு தரும் உணவாகிய.
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெடி எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அதிகமாக மாதகலில் வரக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த ஹெவி அப்படின்னு சொன்னால் இந்த வெடி கொளுத்ததை பார்க்குறதுக்கு தான் வருவாங்க. இப்போ தான் வெடி எல்லாம் கொண்டு வந்து செட் பண்ணி கொண்டு இருக்கணும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஈக்குவான வெடிகள் தான் இங்கே கொளுத்துறவ. ஸோ அந்த வெடிகள் தான் ஃபுல்லாக கொண்டு வந்து இறக்கி அப்படியோ வளவுக்குள்ளே கொண்டு போய் செட் பண்ணி கொண்டு இருக்கணும். ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக வந்துருக்குது பாருங்கள் வெடி. கெவி நடக்கக்கூடிய பகுதிக்கு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட இந்த சுண்டல் கடைகள், ஐஸ்கிரீம் கடையெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்படியே நாங்கள் நடந்து அங்கால போய் பார்ப்போம், அதாவது என்ன நடக்குதுன்னு அங்கே ப்ரோக்ராம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் போட்டிருக்கிறாங்களே, என்ன கடையில்னு சொல்லி உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
அது ஏகப்பட்ட இந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட விளையாட்டு சாமான், அது மாதிரி எக்கச்சக்கமான கடை இந்த இடம் ஃபுல்லாக வந்து போட்டிருக்கணும். இந்த சேல்ஸ் கடையெல்லாம் வந்து உள்ளே போட்டுருக்குறாங்க. அதாவது இந்த வீட்டு சாமான் வாங்குகிற பொருள் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே போட்டிருக்கணும். அதிகமான பொருள் வந்து இந்த வீட்டு சாமான்கள் வாங்கக்கூடிய பொருள் தான். இது வழமையாக வந்து எல்லா இடங்கள்லையும் இப்படியான பொருட்கள் வந்து போடுறது வழமை. ஸோ இது அதாவது அந்த மாதகல் ஹெவி அந்த சர்ச் இருக்கிற பகுதிக்கு ஒரு கொஞ்சம் கடற்கரை சைடில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை பகுதிகளுக்கு வரலாம்.
பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்தில் இருந்த போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திரு.
அன்பிற்கினிய சகோதரர்களே, தகுதியுள்ள கத்தோலிக்கர்கள் மட்டும் திருவிருந்திலே பங்கெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தகுதியுள்ள கத்தோலிக்கர்கள் மட்டும் திருவிருந்திலே பங்கெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தான் அந்த உள்ளுக்குள்ளே சுற்றக்கூடிய அந்த சாமி கொண்டு போகிற வாகனத்தை வந்து உள்ளே இப்போ கொண்டு போய் கொண்டு இருக்கணும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது காலை கிட்ட ஆகி கொண்டிருக்குது. ஒன்பது அரை கிட்ட நேரம் வந்து ஆகி கொண்டிருக்குது.
ஆராதனை பாவங்களை மன்னித்தவரே, ஆராதனை ஆராதனை. பாவங்களை மன்னித்தவரே ஆராதனை, ஆராதனை. ஓசானா உன்னத தேவனே, ஓசானா, ஓசானா, ஓசானா உன்னத தேவனே. இயேசுவே தாவீதின் குமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவே உலகின் இரட்சகரே, எங்களை இரட்சித்தருளும். இயேசுவே உலகின் மீட்பரே, எங்களை சோதனையிலிருந்து மீட்டருளும். இயேசுவே மரியின் மைந்தனே, எங்கள் மீது இரக்கமாயிரும். இயேசுவே அதிசிறந்த மருத்துவரே, எங்கள் நோய்களை குணமாக்கியருளும்.
அதில் வந்து அந்த வான வேடிக்கையெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ வந்து கடைசி நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அதில் பாருங்க, இதில் லட்சக்கணக்கான வான வேடிக்கைன்றது கொளுத்துறவ.
அன்னையினுடைய தேரினை தயவு செய்து அதில் இருக்கின்ற அந்த மலர்களை எடுக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விருந்துக்கு இளையோரை உதவி செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த முறை மாறி மாறி கொளுத்துறாங்களே என்ன? முடிஞ்சது.
ஆமா,
எல்லாம் படி இங்க போடுறாங்க, மாறி மாறி வெடிக்கிறாங்க. எல்லாம் போடுறாங்கய்யா. புகை மண்டலம் மாறிய மாதகல். இதுல போறா போறேன், இங்க வாங்க.
கை உள்ளாய் தாண்டா. இந்த முறை கொஞ்சம் கூட தானே, இந்த முறை எக்கச்சக்கமா முடியலையாப்பா.
புஷ்வானம் வாங்கிட்ட.
கத்துத.
நாளைக்கு கூப்பிடும்பா.
எவ்வளோ நேரம் கொளுத்துறாங்க.